Hi friends, welcome to our channel. உங்களோட ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. இதே மாதிரி எங்களை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு டாபிக் பற்றி பேசணுன்னாலும் தாராளமாக எங்களுக்கு அனுப்பிச்சி விடுங்க. கண்டிப்பாக நம்ம சேனலில் நம்ம அதை பற்றி கண்டிப்பாக பேசுவோம். Thanks for all your support. Walt Disney Walt டிஸ்னியை மாற்றிய குட்டி எலி. நாம் இன்று மிக்கி மவுஸ் டிஸ்னிலேண்ட் என்று கேட்கும்போது உடனே நினைவுக்கு வரும் பெயர் வால்ட் டிஸ்னி. ஆனால் உலகையே மாற்றிய அந்த மிக்கி மவுஸ் ஒரு குட்டி எலியின் உத்வேகத்திலிருந்து வந்தது. இது எத்தனை பேருக்கு தெரியும்? ஒரு காலத்தில் கேன்சஸ் சிட்டி வால்ட் டிஸ்னி ஆரம்பித்த லாஃப்கிராம் ஸ்டுடியோ முற்றிலும் தோல்வியடைந்தது. நிதி நெருக்கடி, பசி, நம்பிக்கை இழப்பு. அந்த பாழடைந்த அறையில் டிஸ்னி ஒருவரே இருந்தார். அந்த நேரத்தில் ஒரு சிறிய பயமில்லாத குட்டி எலி அங்கும் இங்கும் துருதுருவென்று தினமும் ஓடத் தொடங்கியது. முதலில் டிஸ்னிக்கு அது தொந்தரவாக தெரிந்தது. பின்னால் அது ஒரு தோழனாகிவிட்டது. அவன் வேலை பார்த்து கொண்டிருக்கையில் அந்த எலி அவனை சுற்றி அவன் மேல் ஏறி இறங்கி நடமாடும். ஒளிந்து கொள்ளாமல் துணிச்சலாக அங்கும் இங்கும் ஓடும். டிஸ்னி அதுக்கு உணவு கொடுக்க தொடங்கினார். அந்த சின்ன எலி அந்த அசிங்கமான இருண்ட அறையை அவனுக்கு நம்பிக்கை தரும் ஒரு இடமாக மாற்றியது. அந்த எலியின் துருதுருப்பும் நிராயுதபாணி குணமும் பார்த்து டிஸ்னி அதை வரைந்தார். ஒரு நாள் அதே எலிதான் உலகையே அறிந்த மிக்கி மவுஸ் ஆக மாறும் என்று அவருக்கே தெரியாது. ஹாலிவுட் பயணத்துக்கு முன் அந்த எலி அவருக்கு ஒரு உண்மையை கற்றுத்தந்தது. தோல்வி என்பது முடிவு அல்ல, அதுவே ஒரு புதிய தொடக்கத்தின் கதவாக இருக்கலாம். பிறகு டிஸ்னி ஹாலிவுட் சென்றார். அந்த பழைய நண்பனை நினைவில் வைத்து ஒரு கதாபாத்திரம் உருவாக்கினார். அவர் அதை மார்டிம்மர் என்ற பெயர் வைக்க நினைத்தார். ஆனால் அவரது மனைவி சொன்ன அந்த பெயர்தான் வரலாறாகியது என்று, மிக்கி மவுஸ். நம் வாழ்க்கையில் அப்படித்தான். சில நேரங்களில் பெரிய மனிதர்களின் கதை ஒரு சின்ன விஷயம், ஒரு குட்டி எலி கூட நமக்கு தேவையான மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுக்க முடியும். அதனால் தோல்வியைக் கண்டு பயப்படாமல் அதற்குள் நம் வாழ்க்கையை மாற்றும் ஒரு புது நம்பிக்கை எங்கோ ஒரு மூலையில் நமக்காக காத்திருக்கிறது என்று நம்புவோம்.